ஓம் வசி ஓம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். உடலை இயக்கும் உயிரானது கிரியா யோகத்தின் மூலம் முழுமையாக உணரப்பெறும் என்று இமயமலையில் ஒளி உடல் பெற்ற மகா அவதார் பாபாஜிக்கு இந்த ஸ்தூல உடலாக இருக்கும் பொழுது அவருக்கு கதிர்காமத்தில் இந்த ஒளி உடலுக்கான தீட்சை வழங்கப்பட்டது. அந்த தீட்சையை போக மகரிஷி அருளிய போது அங்கு நடந்த உணர்வை நம் அகம் ஜோதி என்ற உணர்வோடு சத்சங்கத்தில் உணரப்பெற்று அதன் தொடர்ச்சியாக ஒளி உணர்வு தியானத்தின் மூலம் நான் ஆன்மா, இந்த உடல் நான் அல்ல, நான் ஒளி ரூபமானவன், ஜோதி ரூபமானவன் என்ற உணர்வை பெற கிரியா யோகம் முழு உணர்வாக செய்ய கிரியாவின் சக்தியை உணர ஒளி உணர்வோடு கதிர்காம பயணத்தை மேற்கொண்டோம். இனி வருகின்ற காலங்களில் அதே உணர்வில் நாம் வாழ்ந்து இறை உணர்வோடு வாழ்க்கை நடத்துவோம். ஓம் வசி ஓம்.